அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதத்தில் வருகின்ற மிக முக்கியமான விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம். திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக வரலட்சுமி நோன்பு இருப்பது வழக்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதம் ஆடி மாதம் வரலட்சுமி விரதம் பௌர்ணமியோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இதனால் வீட்டில் எப்பொழுதும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் நமக்கு நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் வழிபட்டால் என்னுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் என சாருமதி என்ற பெண்ணிற்கு மகாலட்சுமியே குறித்து கொடுத்த நாள் தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரத நாளுங்க. அதனால தான் மற்ற நாட்களை விட இந்த நாட்களுக்கு மிகவும் சிறப்புக்குரியது. வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியை யார் வேணாலும் வழிபடலாங்க. திருமணமான பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள், ஆண்கள் என யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறுவதற்குரிய மிக மிக அற்புத நாள் தாங்க இந்த வரலட்சுமி விரத நாள். இந்த விரத நாள் இன்னைக்கு ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமை வருதுங்க. இந்த வருஷம் பௌர்ணமியோடு சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. எல்லா கோயிலும் நிரம்பி வழியுதுங்க. இந்த நாளில் மாலையில் பௌர்ணமி இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். வரலட்சுமி விரதம் மொத்தம் மூன்று நாட்கள் வழிபட வேண்டும் விரதம். மூன்று வகையான வரலட்சுமி விரதம் வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். ஒன்று, மகாலட்சுமியின் படம் மட்டும் வைத்து வெள்ளிக்கிழமை மட்டும் வழிபடலாம். இரண்டாவது, மகாலட்சுமியின் படத்தை மனை மீது எழுந்தருள செய்து கலசம் அழைத்து வழிபடலாம். வியாழக்கிழமை அம்பிகையை வீட்டுக்கு அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டை நிறைவு நிறைவு செய்யலாங்க. இல்லைனா வெள்ளிக்கிழமையே அம்பிகையை அழைத்து இன்று ஒரு நாள் மட்டும் வழிபடலாம். அல்லது வெள்ளிக்கிழமை அம்பிகையை அழைத்து வழிபட்டு சனிக்கிழமை வைத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டை நிறைவு செய்யலாங்க. இதற்கான நேரத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி காலையில் ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து வரை நம்ம வந்து வழிபடலாம். பூஜை செய்வதற்கான ரொம்ப நல்ல நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி, அதாவது இன்றைக்கி காலையில் ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி வரை, மாலை ஆறு மணிக்கு மேலே. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி புனர்பூஜை செய்ய வேண்டிய நேரம் காலை ஏழு நாற்பது முதல் எட்டு ஐம்பத்தைந்து மணி வரை, காலை பத்து நாற்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை. ஆகஸ்ட் பத்தாம் தேதி புனர்பூஜை செய்ய வேண்டிய நேரம் வந்து காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. திரும்பவும் சொல்கிறேங்க, ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அம்பிகையை அழைக்க காலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து வரை ரொம்ப நல்ல நேரம். பூஜை செய்வதற்கான நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது வரையிலும், மாலை ஆறு மணிக்கு மேலே. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி புனர்பூஜை செய்ய நேரம் காலை ஏழு நாற்பது மணி முதல் எட்டு ஐம்பத்தைந்து வரையிலும், காலை பத்து நாற்பது முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும். ஆகஸ்ட் பத்தாம் தேதி புனர்பூஜை செய்ய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து மணி முதல் பதினொன்று நாற்பத்து ஐந்து வரைங்க. இந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யணும். அதே போல் புனர்பூஜையும் செய்து அம்பிகையை வழிபடணுங்க. மகாலட்சுமியை வழிபட வழிபட குடும்பத்தில் இருக்க எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம தாலி கயிறு மாற்றிக்கலாங்க. நம்ம கணவன் நல்லா இருக்கவும், நம்ம குடும்ப ஐஸ்வர்யம் நல்லா இருக்கவும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கவும், நம்ம எந்த மன கஷ்டமும் இல்லாமல் நலமோட வாழறது தாங்க இந்த வரலட்சுமி விரதம் பண்ணுறோம். கல்யாணம் ஆகாதவங்க நல்ல கணவன் கிடைக்கணும், விரைவில் கல்யாணம் நடக்கணும். கல்யாணம் ஆகாத ஆண்களும் வரலட்சுமி விரதம் வழிபடலாங்க. அப்போ தான் நல்ல மனையாள் கிடப்பா. நம்ம மனசார தெய்வத்தை வேண்டணும்னா நமக்கு எல்லாமே சுபிக்ஷமாக தாங்க இருக்கும். சுவாமியை வீட்டுக்கு அழைக்கிற நேரம் நல்ல நேரம் பார்த்து அழைக்கணும். அதே போல் புனர்பூஜை செய்து நம்ம வரலட்சுமி விரதத்தையும் முடிக்கணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். முழுசாக பக்தியை எப்பயுமே சுவாமியை முழுசாக நம்பணும். நம்பிக்கையோடு நம்ம ஒரு வழிபாடு செஞ்சோன்னா தான் அதற்கான பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த வரலட்சுமி விரதம் அனைவரும் வழிபாடு செய்யணும். அம்பிகையோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும். நம்ம குடும்ப எல்லாரோட குடும்பத்துலேயும் ஐஸ்வர்யம் பெருகணும், பணங்காசு நல்லா இருக்கணும், தொழில் வியாபாரம் முன்னேறணும். அவங்கவங்க குடும்பத்திற்கு என்னென்ன வேண்டும்னு அம்பிகை கிட்ட வேண்டுறாங்களோ அவங்களுக்கு ஏற்றபடி அத்தனையும் கிடைக்க பெறணும். நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.